Quiz மங்க்ஸ்க்கு வரவேற்கிறோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு கேள்விகளுடன் உங்கள் ஒலிகள் மற்றும் இசையின் உலகம் அறிவை சோதிக்கவும். எங்களுக்கு ஆதரவளியுங்கள், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். ஒரு மணி அதன் ஒலி எழுப்ப என்ன செய்கிறது? ஊதுவது, அதிர்வுறுவது அல்லது சறுக்குவது? அது அதிர்வுறுவது. எந்த இசைக்கருவிக்குள் காற்று ஊதி இசைக்கப்படுகிறது? ட்ரம், புல்லாங்குழல் அல்லது கிட்டார்? புல்லாங்குழல், சூப்பர். ஒரு கிட்டாரின் எந்த பகுதி அதிர்ந்து இசையை உருவாக்குகிறது? உடல், சரங்கள் அல்லது கழுத்து? சரங்கள், அவ்வளவுதான். ஒலி உங்களுக்கு மீண்டும் எதிரொலிக்கும் போது அது என்ன அழைக்கப்படுகிறது? முணுமுணுப்பு, எதிரொலி அல்லது சைரன்? ஆம், அது எதிரொலி. எந்த விலங்கு கரகரப்பான ஒலியை எழுப்புகிறது? பூனை, தவளை அல்லது பறவை? தவளை. நீங்கள் செய்துவிட்டீர்கள். நீங்கள் ஒரு விசையை அழுத்தும்போது ஒரு பியானோ எப்படி ஒலி எழுப்புகிறது? காற்று ஊதுகிறது, சரங்கள் தாக்கப்படுகின்றன அல்லது மரம் தேய்கிறது? அது சரங்கள் தாக்கப்படுகின்றன. ஒரு இசைக்குறிப்பு எவ்வளவு உயரமாக அல்லது குறைவாக ஒலிக்கிறது என்பதை நாம் என்ன அழைப்போம்? டெம்போ, பிட்ச் அல்லது ஒலியளவு? பிட்ச், அற்புதம். ஒலிகளை கேட்க உங்கள் காதுகளின் எந்த பகுதி முதலில் அதிர்வுறுகிறது? காது மடல்கள், செவிப்பறை அல்லது செவிக்குழாய்? செவிப்பறை, சரியான இலக்கு. ஒரு முணுமுணுப்பு என்ன சத்தத்தை ஏற்படுத்தும்? சத்தமானது. இசையை எவ்வளவு வேகமாக அல்லது மெதுவாக அனைத்து ஒலிகளும் எதனால் உருவாகின்றன? ஒளி, அதிர்வு அல்லது மௌனம்? அதிர்வு. அற்புதம். ஒரு காலிங் பெல் பொதுவாக என்ன சத்தம் செய்யும்? டிங் டாங், ஊஃப் அல்லது மியாவ்? பதில் டிங் டாங். எந்த இசைக்கருவி அதன் சரங்களை தேய்க்க ஒரு வில்லினை பயன்படுத்த? மனிதர்கள் கேட்க முடியாத அளவுக்கு மிக உயர்ந்த ஒலிகளை நாம் என்ன அழைக்கிறோம்? எந்த விலங்கு அம்மா என்ற சத்தத்தை எழுப்புகிறது? மாடு, பூனை அல்லது பறவை? மாடு. அவ்வளவுதான். ஒரு சிறிய குரலை மிக சத்தமாக ஒலிக்கச் செய்ய என்ன பயன்படுத்தப்படுகிறது? காது செருகிகள், மெகாஃபோன் அல்லது கம்பளி? யூகித்தீர்களா? அது மெகாஃபோன். சத்தமில்லாத நேரத்தை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? சத்தம், அமைதி அல்லது இசை? சரியான பதில் அமைதி. எந்த விலங்கு இருட்டில் பார்க்க ஒலி அலைகளை பயன்படுத்துகிறது? பூனை, வௌவால் அல்லது நாய்? மேலும் அது வௌவால். நீங்கள் ஒரு ட்ரம்மில் அடிக்கும்போது என்ன சத்தம் எழுப்புகிறது? அதன் காற்று, அதன் தோல் அல்லது அதன் மரம்? அதன் தோல். சரியான இலக்கு. ஒரு பாடகர் தங்கள் குரலின் ஒலியை மாற்ற என்ன உதவுகிறது? குரல் நாண்கள், வலுவான நுரையீரல் அல்லது பெரிய வாய்? குரல் நாண்கள் சரியாக. இசைக்கு ஒரு நிலையான தாளம் இருப்பதாக எது உணர வைக்கிறது? மெலடி, தாளம் அல்லது ஹார்மனி? தாளம். அருமை.
எந்த இசைக்கருவி மின்சாரத்தை பயன்படுத்தி இசைக்கிறது? புல்லாங்குழல், எலக்ட்ரிக் கிட்டார் அல்லது ட்ரம் செட்? ஆம், அது எலக்ட்ரிக் கிட்டார். வெவ்வேறு கருவிகளை வாசி மிகவும் உரத்த சத்தங்களிலிருந்து நமது காதுகளை பாதுகாக்க நாம் என்ன பயன்படுத்துகிறோம்? சன்கிளாஸ், காது பாதுகாப்பு அல்லது கையுறை? அது காது பாதுகாப்பு. ஒரு பாடலை வாசிக்க இசைக்கலைஞர்கள் எதை படிக்கிறார்கள்? செய்முறை வரைபடம் அல்லது தாள் இசை? தாள் இசை சரியாக. குழாய்களுக்குள் காற்று நகரும்போது எந்த கருவி ஒலிகளை உருவாக்குகிறது? பியானோ, ஆர்கன் அல்லது கிட்டார்? ஆம், அது ஆர்கன். ஒரு ஒலி எவ்வளவு சத்தமாக இருக்கிறது என்பதை அளவிட நாம் எதை பயன்படுத்துகிறோம்? மீட்டர்கள், டெசிபல்கள் அல்லது கிலோகிராம்? ஆம், அது டெசிபல்கள். ஒரு நடத்துனர் ஒரு இசைக்குழுவை வழிநடத்த எதை பயன்படுத்துகிறார்? ஒரு மைக், ஒரு பேடன் அல்லது ஒரு ஸ்கோர்? ஒரு பேடன், அவ்வளவுதான். ஒரு ஸ்பீக்கர் மின்சாரத்தை ஒலியாக எப்படி மாற்றுகிறது? இது கம்பிகளை உருக வைக்கிறது, இது ஒரு கூம்பை அதிர்வுறச் செய்கிறது அல்லது இது ஒலியை உருவாக்குகிறது. இது ஒரு கூம்பை அதிர்வுறச் செய்கிறது. அருமை. ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு பலர் கைத்தட்டும் போது நீங்கள் என்ன கேட்கிறீர்கள்? ஆரவாரங்கள், கைதட்டல் அல்லது கிசுகிசுப்புகள்? சரியான பதில் கைதட்டல். ஒரு சைரன் உங்களை கடந்து செல்லும்போது ஏன் வித்தியாசமாக ஒலிக்கிறது? இது நிறத்தை மாற்றுகிறது, இது வேகமடைகிறது அல்லது ஒலி அலைகள் நீளுகின்றன. ஒலி அலைகள் நீளுகின்றன. அற்புதம். தும்மல் எதனால் சத்தம் போடுகிறது? காற்று, நீர் அல்லது மண்?
காற்று. அருமை. ஊமை படத்தில் என்ன இருக்காது? படங்கள், ஒலிகள் அல்லது நடிகர்கள்? ஒலிகள். மிக நன்று. எந்த இசைக்கருவிக்கு கருப்பு மற்றும் வெள்ளை கீகள் உள்ளன? புல்லாங்குழல், எக்காளம் அல்லது பியானோ? பியானோ. அவ்வளவுதான். ஒன்றாக பாடும் மக்களை என்ன அழைப்போம்? பேண்ட் கோரஸ் அல்லது தனிப்பாடல்? கோரஸ் செய்துவிட்டீர்கள். வயலின் எந்த பகுதி வில்லால் தேய்க்கப்படுகிறது? நரம்புகள், உடல் அல்லது பாலம்? நரம்புகள். அவ்வளவுதான். ஹெட்போன்களின் முக்கிய நோக்கம் என்ன? அமைதியாக கேட்க, சத்தமாக பேச அல்லது ஒலிகளை காண? அமைதியாக கேட்க. நீங்கள் செய்துவிட்டீர்கள். தீயணைப்பு வாகனங்களும் ஆம்புலன்ஸ்களும் பெரிய எச்சரிக்கை ஒலியை எழுப்ப எதை பயன்படுத்துகின்றன? ஹார்ன், சைரன் அல்லது மணி? சைரன். அவ்வளவுதான். நீங்கள் பேசும்போதோ அல்லது பாடும்போதோ உங்கள் தொண்டையின் எந்த பகுதி அதிர்வுறும்? நாக்கு, குரல் நாண்கள் அல்லது பற்கள்? பதிலா குரல் நாண்கள். உங்கள் விரல்களால் மீட்டும் தந்திகள் எந்த வாத்தியத்தில் உள்ளன? ட்ரம், புல்லாங்குழல் அல்லது ஹார்ப்? ஹார்ப். சரியாக. இசையில் நீண்ட மற்றும் குறுகிய ஒலிகளின் வடிவத்தை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? மௌனம், தாளம் அல்லது எதிரொலி? பதிலா தாளம்.
தண்ணீரில் பொருட்களை கண்டறிய எந்த கடல் விலங்கு கிளிக்குகளை பயன்படுத்துகிறது? நண்டு, டால்பின் அல்லது நட்சத்திர மீன்? ஆம், அது டால்பின். பாப்கார்ன் சமைக்கும்போது என்ன ஒலி எழுப்பும்? பாப், his அல்லது கரகர? பாப் சரி. இசை எவ்வளவு சத்தமாகவோ அல்லது மெதுவாகவோ இருக்கிறது என்பதற்கான இசை சொல் என்ன? வேகம், டைனமிக்ஸ் அல்லது மெல்லிசை? டைனமிக்ஸ் சரியான இலக்கு. காற்று பலமாக வீசும்போது என்ன ஒலி எழுப்பும்? ரீங்காரம், வீஷ் அல்லது கிளாங்? வீஷ் சரியாக. ஒரு சிங்கம் மற்றவர்களை எச்சரிக்க என்ன சத்தம் போடும்? கர்ஜனை, மியாவ் அல்லது சீறுதல்? சரியான விடை கர்ஜனை. பிறந்த நாளுக்கு நாம் பாடும் சிறப்பு பாடல் எது? ட்விங்கிள் ட்விங்கிள், ஹாப்பி பர்த்டே அல்லது ரோ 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 your boat? மேலும் அது ஹாப்பி பர்த்டே. அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.